கனவுல சிவலிங்கத்துக்கு கையால் அபிஷேகம் பண்ணுற மாதிரி கனவு வந்தால் என்ன பலன் மேடம்? பிள்ளையார் கனவுல வந்தால் என்ன பலன் மேடம்?
இப்போ நீங்கள் பார்த்தது நம்ம கனவு பலன் குரூப்பில் ஜாயின் பண்ணி அவங்களுக்கு வரக்கூடிய கனவுகளை வாட்ஸ்அப் குரூப் மூலிமா இப்படி உடனுக்குடனே கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. இதே மாதிரி நீங்களும் இணையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ கடைசியில் மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க.
Welcome to all in one Nandhini channel. இது உங்கள் கனவுகளுக்கான சேனல். இந்த ஐந்து மனிதர்கள் உங்கள் கனவில் வரவே கூடாது, ஜாக்கிரதை. அந்த அணி மனிதர்கள் யார் அப்படிங்கிறத பற்றி தான் இதில் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் இன்னும் ஆல் இன் ஒன் நந்தினி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. தூக்கத்தில் நாம் காணக்கூடிய கனவுகள் சக்தி வாய்ந்தது தாங்க. நமக்கு நடக்கவிருக்கிறத முன்கூட்டியே இந்த கனவு நமக்கு உணர்த்துது. அந்த வகையில எந்த கனவுகளை நாம கண்டா என்ன பலன் அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கலாங்க. நம்ம கனவுல பலவிதமானது வருங்க. அதுல பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு பேரு சண்டை போட்டுக்கிற மாதிரி இருக்கிற மாதிரி கனவு வந்துச்சுன்னா என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்கும்னு தெரிஞ்சுக்கலாம். உங்க குடும்பத்துல ஒற்றுமை குலையும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது தான். எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கணவன் மனைவி இருக்காங்க, நல்ல சந்தோஷமாக தான் இருக்காங்க. திடீர்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்குள்ள வந்து சம்பந்தமே இல்லாமல் ஒரு தேர்ட் பர்சன்னால வந்து ஒரு மனஸ்தாபம் ஏற்படும், சண்டை போடுவாங்க. அப்போது நீங்கள் அடுத்தவங்க பேச்சை கேட்டு உங்கள் குடும்பத்தில் வந்து பிரச்சனையை உருவாக்கிக்க கூடாது அப்படிங்கிறது தான் உங்களுக்கு முன்னெச்சரிக்கை பண்ணக்கூடியதுங்க. அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய காதலியோட நீங்கள் சண்டை போடுற மாதிரி உங்களுக்கு கனவுல வந்துச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் காதல் எந்த வகையிலாவது முறிஞ்சு போயிரும் அப்படின்னு அர்த்தம். அதாவது காதலர்கள் ரெண்டு பேரும் வந்து பிரிஞ்சிருவாங்க, பிரேக்கப் ஆயிரும் அப்படிங்கிறத உங்களுக்கு வந்து முன்கூட்டியே வந்து உணர்த்துது. இல்லை நான் இந்த லவ்வை வந்து மிஸ் பண்ணக்கூடாது, எனக்கு ரொம்ப இவங்க இம்பார்ட்டன்ட் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அமைதியாக இருங்க, சண்டை போடாதீங்க, பொறுமையாக வந்து டீல் பண்ணுங்க. எதையுமே வந்து எடுத்தோம் கவுத்தோன்னு முடிவு எடுக்காமல் அவங்களுக்கும் புரிய வைங்க. அதுதான் வந்து இதுக்கான ஒரு முழு தீர்வாக வந்து இருக்குங்க.
இதுவே வந்து உங்கள் கனவுல உங்களை அடுத்தவங்க வந்து அலங்கரிக்கிறாங்க. உங்களுக்கு ஒரு கல்யாணத்துக்கோ இல்லை ஒரு பெண் பார்க்கறதுக்கு வந்தால் எப்படி அலங்கரிப்பாங்களோ அந்த மாதிரி அடுத்தவங்க யாராச்சும் உங்களை வந்து அலங்கரிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரியான ஒரு கனவு வருது. இப்போ இந்த மாதிரி வந்துச்சுன்னா என்ன அப்படின்னா, நீங்கள் உங்களுடைய நண்பர்கள்னால நம்பிக்கை துரோகத்திற்கு ஆளாக போறீங்க. அப்போது நம்பிக்கை துரோகத்திற்கு ஆளாக போறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் நண்பர்களை பற்றி கரெக்டாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அவங்க எப்படிப்பட்டவங்க, அதாவது முன்னாடி ஒருத்தவங்க நல்லா உங்கள் மேலே வந்து ரொம்ப கேரிங்காக பேசலாம், ஆனால் உண்மையாலுமே அவங்களுடைய மனசில் வேறு தாட்ஸ் இருக்கும். இவனை எப்படியுமே வந்து விடக்கூடாது, இவன் வந்து நல்லா இருக்கக்கூடாது, இவனை வந்து விட்டுறக்கூடாது, இவன் வாழ்க்கையில் வந்து பெருசாக வளர்றதுக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு தாட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போது இந்த தாட்ஸ் வந்து அவங்களுக்குள்ளே இருக்குது அப்படின்னா அதை வெளி காட்டிக்க மாட்டாங்க. உங்கள் மேலே ரொம்ப அக்கறையாக இருக்கிற மாதிரி தான் அவங்க நடந்துப்பாங்க. அப்போது உங்கள் கூட பழகிற நண்பர்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத உங்களுக்கு அறிவுறுத்துது. அதுதான் இந்த மாதிரி கனவு வர்றதுக்கு காரணம். இதுவே உங்கள் கனவுல வந்து உங்களை பிறர் வந்து அவமரியாதை செய்யறது போல, ரொம்ப வந்து மரியாதை கொடுக்காம நீங்கள் அந்த இடத்துல தலை குனிஞ்சு போகிறீங்க, இந்த மாதிரியான ஒரு கனவு வந்துச்சு அப்படின்னா எதை குறிக்குது அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் சின்ன சின்ன தொல்லைகளும் துன்பங்களும் வரக்கூடும் அப்படிங்கிறது தான் குறிக்கக்கூடியது. அப்போது இந்த கனவு உங்களுக்கு என்ன சொல்ல வருதுன்னா, இந்த மாதிரி சின்ன சின்ன தொல்லைகள், தடைகள், துன்பங்கள் வந்துச்சுன்னா நீங்கள் சோர்ந்து போயிடக்கூடாது. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு இதுக்கு படிச்சிட்டு இருக்கீங்க, ஒரு வேலைக்காக படிச்சிட்டு இருக்கீங்க. இப்போ நம்ம குரூப்பு டெஸ்டெல்லாம் எழுதுகிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி படிச்சுட்டு இருக்கீங்க, ஜாப் கிடைக்குங்கிற நம்பிக்கையோடு படிக்கிறீங்க. ஆனால் பட் வந்து திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் ஃபீஸ் கட்ட முடியாமல் போகிறது, இல்லை புக்கு கிடைக்காம போகிறது, கிளாஸ்க்கு அட்டன் பண்ண முடியாமல் போகிறது, இப்போ ஏதாவது ஒரு தடங்கல் வரும். உங்களுக்கு மைண்டு ரொம்ப அப்செட் ஆயிரும். ஐயோ நம்மளால் வந்து எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ண முடியுமா, நம்ம பாஸ் பண்ணுவோமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு சங்கடங்கள் ஏற்படும். அதெல்லாம் எதை பற்றி ஒரி பண்ணிக்காதீங்க. அது கொஞ்ச நாள் மட்டும்தான் அப்படி இருக்கும். இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா அந்த பிரச்சனைகள் தானாக வந்து சரியாயிடும் அப்படிங்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கான ஒரு அர்த்தம். இதுவே வந்துட்டு உங்கள் கனவுல வந்து உங்களை ஆசீர்வாதம் செய்யறது போல கனவு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு தெரிஞ்ச பெரியவங்களா இருக்கலாம், அல்லது தெரியாதவங்களா இருக்கலாம், இல்லைன்னா எங்கேயாவது கோயிலுக்கு போகிறீங்க அப்படின்னா கோவில்லையா கூட இருக்கலாம். அவங்க வந்து உங்களைய ஆசீர்வாதம் பண்ணாங்க. இந்த மாதிரி ஒரு ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரியான ஒரு கனவு வருதுன்னு வச்சுக்கோங்களேன்.
அந்த கனவு வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து யாராவது வந்து துர்போதனை செய்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, உங்கள் கூட வந்து பார்ட்னராக இருக்கலாம், இல்லை வந்து பழகினவங்களா இருக்கலாம், யாராக கூட இருக்கலாம், நண்பராக கூட இருக்கலாம். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்கள் சொல்கிறீங்க பிஸ்னஸ் கொஞ்சம் இப்போ டல்லாக தான் போயிட்டுருக்கு, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படிங்கும்போது நீங்கள் இந்த சுச்சுனை சொ சுச்சுவேஷனை சொல்லும் போது அவங்க என்ன பண்ணுவாங்க, விடு அது சரியாயிடும், நீ இதில் இவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணு, இந்த ஒரு இதில் பணத்தை போடு, கண்டிப்பாக எடுத்துட முடியும் அப்படின்னு வந்து உங்களுக்கு ஐடியா கொடுப்பாங்க. நீங்கள் இந்த டென்ஷனில் இருக்கிறதுனால என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவங்க சொல்கிறத நீங்கள் செய்கிற மாதிரி ஆயிரும். அப்படி செஞ்சீங்கன்னா உங்களுடைய பணமும் போயிடும், உங்களால் அந்த தொழிலில் ஜெயிக்கவும் முடியாது, மனவேதனை தான் மிஞ்சும். அப்போது இந்த மாதிரி கொடுக்கக்கூடிய ஆலோசனைகள் வந்து தவறான ஆலோசனைகளாக தான் உங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு உணர்த்தக்கூடியதுக்கு தான் இந்த மாதிரியான ஒரு கனவு வரதுக்கு காரணங்க. இதுவே உங்க உடம்புல காயத்துக்கு கட்டு போட்டு இருக்கிற மாதிரி, ஏதோ கை காலு உடம்புல ஏதோ ஒரு பகுதின்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல வந்து கட்டு போட்டு இருக்கிற மாதிரியான ஒரு கனவு வருது. இந்த மாதிரி ஒரு கனவு வந்துச்சு அப்படின்னா இதுக்கான அர்த்தம் என்னன்னா, பண விஷயத்துல மற்றவங்கனால ஏமாற்றப்பட இருக்கீங்க அப்படிங்கிறத அர்த்தம். ஆஹ் இதுக்கு முன்னெச்சரிக்கை தேவைன்னு உங்களுக்கு வந்து முன்னெச்சரிக்கை பண்ணுது. இதுக்கு நான் எக்ஸாம்பிள் சொல்லணுங்கிற அவசியமே இல்லை. நீங்கள் யாருக்காச்சும் ஜாமீன் கையெழுத்து போட போறீங்க அப்படின்னாலும் சரி, யாருக்காவது பணம் வாங்கி கொடுக்க போனாலும் சரி, இந்த மாதிரி எதுவாக இருந்தாலுமே சரிங்க, நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க, முன் ஜாக்கிரதையாக வந்து அந்த விஷயத்தை வந்து டீல் பண்ணுங்க. பணம் வந்து இல்லைங்க நான் இப்போதைக்கு வந்து கையெழுத்து போட முடியாது, ஏன்னா இப்போது எனக்கு வேற ஒரு சிக்கல் இருக்குது, இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு விஷயத்த சொல்லி அவங்க மேலே சங்கடப்படாமல் நீங்கள் வந்து விளைவிக்கிறது வந்து நல்லது. இல்லைன்னா நீங்கள் தான் வந்து ஃப்யூச்சரில் அந்த பணத்தை கட்டுற மாதிரியே வந்துடும். அதனால உங்களுக்கு முன்னாடியே முன்னெச்சரிக்கை பண்ணுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, ஊமையை காண்பது போல கனவு வந்துச்சுன்னா, பேச முடியாமல் இருக்காங்க பார்த்தீங்களா, ஆணோ பெண்ணோ யாரோ ஒருத்தர், அந்த மாதிரி ஒருத்தர் வந்து பேச முடியாதவங்க உங்கள் கனவுல வந்தாங்கன்னா, அவங்க இந்த கனவு எதை உங்களுக்கு வந்து சொல்லுது அப்படின்னா, தொழிலில் வந்து தேக்க நிலை ஏற்படும் அப்படிங்கிறது. அதாவது தொழில் வந்து வளர்ச்சி இருக்காது, தொழில் சிறப்பாக லாபம் வராது, நல்ல க்ரோத் கிடைக்காது இப்போதைக்கு அப்படின்னு. சரி, இது ஏன் இந்த மாதிரி கனவு வருது அப்படின்னு நம்ம யோசிச்சிருப்போம் இல்லைங்களா? எதுக்காகனா, ஒருவேளை நீங்கள் இந்த பிஸ்னஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலான்னு நினைக்கலாம், இல்லை இதுக்கு இன்னொரு பிரான்ச் வைக்கலாம் அப்படின்னு யோசிக்கலாம், இல்லை இதை இன்னும் டெவலப் பண்ணலாம் அப்படின்னு இந்த மாதிரி நிறைய யோசனைகள் ஏதாவது ஒரு யோசனையில் இருந்திருப்பீங்க. அதனால இந்த கனவு வந்துச்சுன்னா இந்த புதுசாக எந்த ஒரு மாற்றமுமே செய்யாமல் இருக்கிறத மட்டும் அப்படியே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கிங்க. இல்லைன்னா உங்களுக்கு தொழிலில் இன்னும் அதிக அளவு வந்து இந்த வாங்கி போடுற ஸ்டாக் எல்லாமே வந்து நின்றும். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் வந்து பல்காக எடுக்கக்கூடிய ஒரு கடையில் ஆஃபர் போடுவாங்க. அந்த ஆஃபர் வந்து இவ்வளோ நாட்கள் மட்டும்தான் அப்படிங்குவாங்க. நீங்கள் என்ன பண்ணுவீங்க, சரி ஆஃபர் கிடைக்கும் போது எல்லாத்தையும் வாங்கி போட்டுடலாம் அப்படின்னு. இப்போ ஒரு உதாரணத்துக்கு அது வந்து வருஷ கணக்கானாலும் அது வந்து பொருள் வந்து சேதமடையாது. ஒரு துணி இல்லைன்னா வந்து ஒரு டாய்ஸு இந்த மாதிரியான பொருட்கள் அப்படிங்கும்போது நீங்கள் அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வாங்கி போடலாம். இன்றைக்கி இல்லைனாலும் என்றைக்கா இருந்தாலும் அது வந்து சேல் ஆகிடும். இதுவே வந்து இந்த அழுகி போகிறது இல்லை சாப்பிட்ற பொருள் இதெல்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட நாள் மட்டும்தான் வந்து ஸ்டாக் வச்சுக்க முடியும். அதுக்கு மேலே என்ன ஆகிடும், அது வந்து கெட்டு போயிடும், வேஸ்ட்டாக போயிடும். அந்த மாதிரி இதில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டு பண்ணாதீங்க அப்படிங்கிறத தான் உங்களுக்கு அறிவுறுத்துறதுக்கு இந்த மாதிரியான ஒரு கனவு வர்றதுக்கு காரணம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த காவல்துறையினர் வந்து கைது செய்வது போல கனவு வந் காண்பது அப்படிங்கிறது வந்து எதுக்காக வருதுன்னா, உங்களுக்கு அடுக்கடுக்கான அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா அசுப செய்திகள் வரப்போவதோட அறிகுறி. அசுப செய்தினா எப்படின்னா, திடீர்னு யாராவது வந்து உடம்பு சரியில்லாமல் போயிட்டாங்க அப்படின்னு, இறந்துட்டாங்க அப்படின்னு, தொழில் வந்து சரியாக வந்து விருத்தி ஆகலை அப்படி, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று மனசு சங்கடப்படுற மாதிரி வரும் அப்படிங்கிறத முன்கூட்டியே உங்களுக்கு எச்சரிக்குது. சரி, இதை ஏன் நமக்கு கனவாக வரணும் அப்படின்னு நம்ம யோசிச்சிருப்போம். என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து உங்கள் மனதளவில் நீங்கள் தயாராக இருந்துக்கணும். எது வந்தாலும் பார்த்துக்கலாம், நடக்கிறதா நடக்கும், நம்ம எதையும் மாற்ற முடியாது, நடக்கிறத நம்ம வந்து ஏற்றுப்போம் அப்படின்னு ஏற்றுக்கிட்டு நம்ம உங்களுடைய வேலையை அடுத்து என்னவோ அதை நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சிடணும். அப்படிங்கிறதுக்கு தான் இந்த மாதிரி கனவு வர்றதுக்கு காரணம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா காவல்காரர்களை காண்பது போல கனவு கண்டால், அதாவது போலீஸ்காரவங்க போலீஸ்காரவங்க வந்து உங்கள் கனவுல வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரியான ஒரு கனவு வந்துச்சுன்னா என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து சாதகமற்ற நிலை வந்து உண்டாகுங்க. சாதகமற்ற நிலை அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்க, அந்த பிஸ்னஸில் உங்கள் பக்கம்தான் வந்து எல்லா ப்ராஃபிட் வரும் இல்லை ஹெல்ப் வரும்னு நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் வந்து உங்கள் பக்கம் வராது, வேற ஒருத்தர் பக்கம் போயிடும். அதே மாதிரி வழக்குகள் ஏதாவது தொடுத்துட்டு இருந்து போயிட்டு இருக்குது அப்படின்னா உங்கள் பக்கம் அது தீர்ப்பு வரும்னு நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு ஆப்போசிட்டாக வந்து அந்த தீர்ப்புகள் அப்படிங்கிறது முடிஞ்சிடும். அதை வந்து உங்களுக்கு முன்கூட்டியே சொல்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கனவு வர்றதுக்கு காரணங்க. இதுவே வந்து கை கால் இல்லாதவங்க உங்கள் கனவுல வந்தால் என்ன மாதிரி பலன் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களால் எந்த ரகசியத்தையுமே காப்பாற்ற முடியாதுங்க.
இது எதுக்கு அப்படி வருதுன்னா, உங்களுக்கு ரொம்ப நம்பிக்கை நம்பிக்கையானவங்க ஏதாச்சும் ஒரு விஷயத்த உங்ககிட்ட வந்து சொல்கிறாங்க. சொல்லும் போதே என்ன சொல்லுவாங்கன்னா, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்கிறேன், அதை ஆனால் கண்டிப்பாக எக்காரணத்தை கொண்டு நீ யாருக்கிட்டையுமே சொல்லிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்படி சொல்லும் போதே நீங்கள் என்ன பண்ணிடுங்க, உஷாராயி, இல்லைப்பா என்கிட்ட தயவு செஞ்சு சொல்லாத, நான் ஏதோ ஒரு எமோஷ்னலில் நான் மற்றவங்க கிட்ட சொல்லிடுவேன், அதனால் என்கிட்ட நீ சொல்லிடாத அப்படின்னு நீங்கள் முன்னாடியே சொல்லிட்டீங்கன்னா ஓகே. இல்லைன்னா கேட்டுட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இன்னொருத்தர்கிட்ட அந்த ரகசியத்தை சொல்லிடுவீங்க. அவங்களுக்கு தெரியும் யார்கிட்ட நம்ம இந்த ரகசியத்தை சொன்னோம், யார் அவங்களுக்கு வந்து தெரியப்படுத்தியிருப்பாங்கன்னு தெரியும். அப்போ உங்கள் மேலே கோவப்பட்டு உங்களுடைய நட்பை வந்து முறிச்சுக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் அப்படிங்கிறது ஏற்பட்டோம். அதனால வந்து கவனமாக இருந்துக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா, தன்னை தானே அலங்கரித்து கொள்வது போல, அதாவது நம்மளை நாமே வந்து தலை சீவி பூ வச்சு, அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் தன்னை தானே தலை சீவி ட்ரெஸ் போட்டுட்டு அந்த மாதிரி வந்து அலங்காரம் பண்ணிக்கிற மாதிரியான கனவு வந்துச்சு அப்படின்னா, இந்த கனவு யார் கண்டாங்களோ அவங்க செய்யக்கூடிய தொழிலில் நஷ்டம் ஏற்படுங்க. நஷ்டம் ஏற்படும்னா என்ன மாதிரியான நஷ்டங்கள் வரும் அப்படின்னா, சரியாக லாபம் வராது, க்ரோத் கிடைக்காது, நிறையா கஸ்டமர் வந்தவங்க கஸ்டமரோடைய எண்ணிக்கை குறைய ஆரம்பிச்சிரும். இதெல்லாம் வந்துச்சுன்னு நீங்கள் ஃபீல் பண்ண வேணாம். ஆனால் கொஞ்சம் நாட்கள்ல மாறிடும் அப்படிங்கிறது தான் உங்களுக்கு இந்த கனவு சொல்கிறது. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா, தான் மட்டும் தனித்து சாப்பிட்ற மாதிரி, யாருமே இல்லை நான் மட்டும் தனியாக உட்காந்து சாப்பிட்றேன், இந்த மாதிரியான ஒரு கனவு வந்துச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் வாழ்க்கையில் துன்பங்கள் உண்டாகும் அப்படிங்கிறதும் உறவினர்களை பிரிய நேரிடுங்கிறத குறிக்கக்கூடியது. அப்போ இதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? இதுக்கு ஒரு எக்ஸாம்பிளோட நான் சொல்கிறேன். இப்போ உங்கள் கணவன் மனைவிக்குள்ள ஒரு சின்ன சண்டை வருது. அந்த உறவுக்குள்ளே சண்டை வரும்போது நீங்கள் விட்டு கொடுத்து போயிடணும். சரி விடு போ, என் மேலே தான் தப்பு இருக்கும், சரி நீ இந்த தப்பு செஞ்சிட்டியா, நீ வந்து தெரிஞ்சா செஞ்சிருப்ப, ஏதோ அந்த சுச்சுவேஷனில் தெரியாமல் செஞ்சிருப்ப, விடு போ, அதை விட்டுரு, அதை பற்றி பேச வேண்டாம் அப்படின்னு அடுத்த ஸ்டெப்பு நீங்கள் போயிடணும். அப்படி போனீங்கன்னா அவங்களுமே வந்து செஞ்ச தவற மனசால உணர்ந்து அவங்க மாறிப்பாங்க. இல்லைன்னா அந்த தவறை நீங்கள் குத்தி காமிச்சாலோ இல்லை வந்து ரொம்ப காயப்படுத்தினீங்கனாலோ அவங்க உங்களை விட்டு பிரியறதுக்கான ஒரு முடிவை கூட அவங்க எடுப்பாங்க. அதுக்கு காரணம் நீங்களாகவே இருப்பீங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, தாய் உயிரோடு இருந்து அவர் உங்களை கனவுல வந்தாங்கன்னா என்ன மாதிரியான அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து நீங்கள் வந்து முக்கியமான காரியங்களை அலட்சியமாக நடந்துக்கிறீங்க அப்படிங்கிறது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு படிக்கிற ஸ்டூடெண்ட்டாக இருக்காங்க அப்படின்னா ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ டென்த்து படிக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து இதை இதை இன்னைக்கு படிச்சிடணும் அப்படின்னு ஒரு செட்டில்டு போட்டு வச்சுருக்கீங்க. இன்றைக்கி ஒரு சலிப்பாக இருக்குது, இன்றைக்கி வேணாம்ப்பா நாளைக்கு சேர்த்து படிச்சுக்கலாம் அப்படின்னு ஒரு அலட்சியம். இந்த அலட்சியம் எங்கே போய் முடியுமா? உங்களுடைய மார்க்கு ஸ்கோர் வந்து கம்மியாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். சரிங்களா? அதை தான் உங்களுக்கு இது உணர்த்துது. அதனால நீங்கள் அன்னன்னைக்கு வேலையை அன்னன்னைக்கு செஞ்சிருங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, நீங்கள் யாருக்காவது புத்திமதி சொல்கிற மாதிரி கனவு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நெருங்கிய நண்பர்கள் கிட்ட மனக்கசப்பு தோன்றும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது. ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் நண்பர்கள் ரெண்டு பேரும் நல்லா ரொம்ப க்ளோஸுங்க. நான் வந்து சின்ன வயசுலேருந்து இவங்க கூட ஒரு முப்பது வருஷமாக ஃப்ரெண்டாக இருக்கேன் அப்படிங்கிற நட்பு கூட என்னாகும் அப்படின்னா, நீங்கள் பேசுகிற வார்த்தைகள்னால ஏதாவது பண்ணுறதுனால அவங்க ரொம்ப மனசு உடஞ்சி போயிடுவாங்க. அது வந்து சண்டையில் போய் முடிஞ்சிடும். அப்படி இல்லாமல் இந்த காலகட்டத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக வந்து கவனித்து பேசுங்க, தேவையில்லாததை பேசாதீங்க, அமைதியாக இருந்துக்கோங்க. அப்போ உங்கள் நட்பு வந்து முறியாது, உங்களுக்குள்ள எந்தவித பிரச்சனைகளுமே ஏற்படாமல் இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, பலர் ஒன்று சேர்ந்து பாடுவது போல கனவு வந்துச்சுன்னா, ஒன்றா சேர்ந்து பாடுற மாதிரி இந்த மாதிரி கனவு வந்துச்சுன்னா உங்களுக்கு தெரியாமல் உங்களை கவிழ்க்க சூழ்ச்சி செய்வதா அர்த்தங்க. சூழ்ச்சி செய்கிறாங்க அப்படின்னா என்னென்னா, இப்போ நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னா, நீங்கள் வந்து எங்கே மெட்டீரியல் எடுக்கிறீங்க, எவ்வளோ லாபத்துக்கு அதை வந்து சேல் பண்ணுறீங்க, இந்த மாதிரி எல்லாத்தையுமே தெரிஞ்சு அங்கேயே இவங்க போய் உங்களுக்கு கிடைக்க அந்த மெட்டீரியலோ இதெல்லாம் வந்து கிடைக்க அது அளவுக்கு அவங்க வந்து பண்ணுவாங்க. இந்த மாதிரியான ஒரு பிரச்சனையை வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் நீங்கள் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருக்கணும் அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தம். இதுவே வந்து வக்கீல் கிட்ட வந்து சண்டை போடுற மாதிரி கனவு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பெரிய ஆபத்தில் சிக்கி கொண்டு திணறுவீங்க. பெரிய ஏதாவது பிரச்சனையில மாட்டிட்டு கடவுளே இதுலேருந்து எப்படிடா வெளியில் வருதுங்கிற மாதிரி யோசிப்பீங்க. அப்போது இந்த காலகட்டத்தில் எது வந்தாலும் முன்கோவப்பட்டு நீங்கள் பேசுகிறதோ கை வைக்கிறதோ அடுத்தவங்கள நீங்கள் வந்து முன்னாடி போய் அந்த பிரச்சனைக்கு நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு நிற்கிறதெல்லாம் கூடாதுங்க. அமைதியாக இருந்துருங்க, எல்லாமே தானாக ஆட்டோமேட்டிக்காக அதெல்லாம் வந்து சரியாயிடுங்க. ஃப்ரெண்ட், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுக்கும் இது போன்று கனவு வந்தால் கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு அடிக்கடி கனவு வருதா, அதோட பலன்களை உடனுக்குடனே கேட்டு தெரிஞ்சு கொள்ளணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மொபைல் நம்பரை வாட்ஸ்அப்பில் நீங்கள் வந்து ஹாய்னு ஒரு டைப் பண்ணி அனுப்புங்க.
உங்களுக்கு டீட்டெயில் வந்து வரும். நீங்கள் கண்ட கனவு எத்தனை நாட்களில் பலிக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள்.
நாம் காணும் ஒவ்வொரு கனவுகளுக்கும் ஒவ்வொரு பலன் உண்டு. அதிலும் நாம் கண்ட கனவுகளின் நேரத்தை பொறுத்து அதோட பலிக்கக்கூடிய காலம் அமையும். இரவில், அதாவது மாலை ஆறு மணிலேருந்து எட்டு மணிக்குள்ளே கண்ட கனவு பார்த்திங்கன்னா ஒரு வருடத்தில் பலிக்கும். இரவு எட்டு மணியிலிருந்து ஒரு பத்து மணிக்குள்ளே கண்ட கனவு ஒரு மூணு மாதத்தில் பலிக்கும். இரவு பத்து மணியிலிருந்து ஒரு மணிக்குள்ளே கண்ட கனவு ஒரு மாதத்தில் பலிக்கும். ஒரு மணியிலிருந்து மூணு மணிக்குள்ளே கண்ட கனவு பத்து தினங்களுக்குள்ள பலிக்கும். அதுவே விடிய காலை மூணு டு ஆறு மணிக்குள்ளே கண்ட கனவு உடனடியாக பலிக்கும் அப்படின்னு பஞ்சாங்க சாஸ்திரமே சொல்லப்படுதுங்க. பகல் கனவு காண்பவரும் உண்டுங்க. ஆனால் பகல் கனவு பலிக்குது. அதாவது பகல் கனவு காண்றவங்களுக்கு பகல் கனவு பலிக்கவே பலிக்காதுங்க. ஆனால் ஆழ்நிலை தூக்கத்தில் காணக்கூடிய பகல் கனவு பலிக்கும். அது கனவுகளை பொறுத்து இருக்கு. நன்றி.